மனித உடல். ஆக்சுவலாக மனித உடல் புது புது பாயிண்ட்ஸ் நிறையா கலெக்ட் பண்ணியிருக்கேன். அது இந்த டாப்பிக்லேருந்து என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு ஃபுல்லாக கலெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பெறுந்தா அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மனித உடலுங்க பார்க்கும்போது மனித உடலில் கடினமான பகுதி அப்படின்னு சொன்னால் பல் எனாமல். மனித உடலில் உயிர் உள்ளவரை வளர்வது முடி, நகம். மனித உடம்பில் மிகப்பெரிய உறுப்பு தோல். மனித உடம்பில் மிக பெரிய உள்ளுறுப்பு கல்லீரல். மனித உடம்பில் இரத்த ஓட்டம் பாயாத பகுதி கார்னியா. மனித உடம்பில் சமநிலையை கட்டுப்படுத்துவது வெஸ்டிபுலர் ஆர்கல். இது முக்கியமான பாயிண்ட்ஸ், நல்லா பாருங்கள். பெரியவர்களின் உடம்பில் 65%-உம் குழந்தைகளின் உடம்பில் 75%-உம் நீர் சத்து உள்ளன. மனித உடம்பில் அதிகம் காணப்படும் தனிமம் ஆக்சிஜன். மனித உடம்பில் அதிகம் காணப்படும் உலோகம் கால்சியம். மனித உடம்பில் மிக நீண்ட தசை சார்டோரிஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பெறுந்தா அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.